இதுவரை பார்த்த சிஎஸ்கே அணிக்கும் இன்று பார்க்க போகும் சிஎஸ்கே அணிக்கும் பல்லாயிரம் மடங்கு வித்தியாசம் தெரியும். பிரபல ஜோதிடர் வெளியிட்ட சுவாரஸ்ய தகவல். இன்றைய போட்டியில் வெற்றி பெறப்போவது இந்த அணிதான். ஜோதிடரின் துல்லிய கணிப்பு. அதாவது இன்று இரவு சிஎஸ்கே அணியும் பஞ்சாப் அணியும் மோத இருக்கிறது. இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி தோற்றுவிட்டால் கண்டிப்பாக பிளே ஆஃப் வாய்ப்பை நூறு சதவீதம் இழந்துவிடும். ஆகவே இன்றைய போட்டியில் சிஎஸ்கே அணி கண்டிப்பாக வெற்றி பெற்றே ஆக வேண்டிய சூழ்நிலையில் களமிறங்க உள்ளது. ஆக இந்த போட்டியில் இதில் எந்த அணி வெற்றி பெறும் என்று தற்போது பிரபல ஜோதிட கணிப்புகளும் வெளியாகி இருக்கிறது. அதன்படி பார்த்தால் இந்த போட்டி நடைபெறும் இன்றைய நாளின் அதிபதி சந்திரனாக இருக்க, அதே சமயம் ஹஸ்த நட்சத்திரத்தில் கன்னிராசி பரிபூரண ஆதிக்கத்தில் இருக்கிறது. இந்த நாளின் கிரக கட்டமைப்பு இந்த இரு அணிகளின் செயல்திறனை தீவிரமாக பாதிக்கும் வகையில் அமைந்துள்ளது. மேலும் சிஎஸ்கே அணியின் ஜாதக நிலையை பார்த்தால் சிஎஸ்கே அணியில் நிலை பெற்ற நிலையான கிரக சஞ்சாரங்கள் சனி, குரு மற்றும் சுக்கிரனால் உறுதியாக இருக்கின்றன. இது அணியின் தளர்வற்ற அணுகுமுறைக்கும் போட்டி தருணங்களில் கூட மிக தெளிவான முடிவுகளை எடுக்க செய்வதற்கும் உதவும். குறிப்பாக தல தோனியின் ஜாதக கட்டத்தில் சந்திரனும் குருவும் இணைந்து பலத்தை உருவாக்கும் தருணம் இன்றுதான். தல தோனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஜூலை ஏழு அன்று பிறந்தவர். இவரது ஜாதகத்தில் சந்திரன் மற்றும் குரு சுபமான நிலையில் உள்ளதால் இவரது முடிவுகள் இன்று அணிக்கு சாதகமாக அமைய வாய்ப்புகள் உள்ளது. தோனியின் அனுபவம் மற்றும் மன உறுதி அணியின் செயல்திறனை உயர்த்தும். மேலும் பஞ்சாப் கிங்ஸ் அணியின் கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு டிசம்பர் ஆறு அன்று பிறந்தவர். இவரது ஜாதகத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் முக்கியமான பங்கு வகிக்கின்றன. இந்த கிரகங்கள் இவரது தந்திரங்கள் மற்றும் அணியின் செயல்பாடுகளில் தாக்கம் செலுத்தும். இன்றைய நாள் என்பது ஏப்ரல் முப்பது புதன்கிழமை. ஆக புதன் கிரகம் என்பது தகவல் பரிமாற்றம் மற்றும் முடிவெடுப்பில் முக்கியமானது. இந்த கிரகத்தின் நிலை இரு அணிகளின் கேப்டன்களின் முடிவுகளில் தாக்கத்தை இன்று ஏற்படுத்தும். சிஎஸ்கே அணியின் ஜாதகத்தில் சந்திரன் மற்றும் குரு சுபமான நிலையில் உள்ளதால் அணியின் துவக்க வீரர்கள் மற்றும் பந்து வீச்சாளர்கள் சிறப்பாக செயல்பட வாய்ப்புகள் உள்ளது. தோனியின் அனுபவம் அணியின் நெருக்கடியான சூழ்நிலைகளில் முக்கியமானதாக இன்று இருக்கும். பஞ்சாப் அணியின் ஜாதகத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் முக்கியமான பங்கு வகிக்கின்றன. இது அணியின் நடுநிலை வீரர்கள் மற்றும் பந்து வீச்சாளர்களின் செயல்திறனை உயர்த்தும். ஸ்ரேயஸ் ஐயரின் தந்திரங்கள் அணியின் வெற்றிக்கு முக்கியமானவை. இந்த போட்டியில் இந்த இரு அணிகளும் தங்களின் சக்தியை முழுமையாக பயன்படுத்தி சிறப்பாக விளையாடும் என்றும், ஆனால் ஜோதிட கணிப்புகளின் அடிப்படையில் சிஎஸ்கே அணிக்கே இன்று வெற்றி பெறும் வாய்ப்பு சற்று அதிகமாக உள்ளது என்றும் சொல்லப்படுகிறது.
மேலும் தோனியின் அனுபவம் மற்றும் அணியின் ஒத்துழைப்பு வெற்றிக்கு முக்கிய காரணமாக இன்று அமையும். பஞ்சாப் அணியும் தங்களின் வீரர்களின் தந்திரங்கள் மற்றும் வீரர்களின் திறமைகளை பயன்படுத்தி சிஎஸ்கே அணிக்கு கடினமான போட்டியை வழங்கும். மேலும் ஸ்ரேயஸ் ஐயரின் தலைமையில் பஞ்சாப் அணி தங்களின் சிறந்த செயல்திறனை இன்று வெளிப்படுத்தும். மொத்தத்தில் இந்த போட்டி நெருக்கடியானதாகவே இன்று இருக்கும். ஜோதிட கணிப்புகளின் அடிப்படையில் சிஎஸ்கே அணிக்கு வெற்றி பெறும் வாய்ப்பு சற்று அதிகமாக உள்ளது. ஆனால் பஞ்சாப் அணியின் தந்திரங்கள் மற்றும் வீரர்களின் திறமைகளின் அடிப்படையில் இந்த போட்டியின் முடிவு மாறக்கூடியதாகவும் இருக்கும். ஆகவே ஜோதிட கணிப்புகளின்படி பார்த்தால் சிஎஸ்கே அணி வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக கணிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் ஸ்ரேயஸ் ஐயரின் சிறந்த முடிவுகள் என்பது இந்த போட்டியை பஞ்சாப் அணியின் பக்கம் கொண்டு செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த போட்டியில் ஜோதிட கணிப்பின்படி சிஎஸ்கே அணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா, அல்லது ஸ்ரேயஸ் ஐயர் இன்று எடுக்கப் போகும் சிறப்பான முடிவுகளால் பஞ்சாப் அணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.